السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من فرح بدخول رمضان حرمه الله على النيران. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் ஷாபான் மாதத்தினுடைய கடைசியில் நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரமெல்லாம் நாம் ரமலானை அடைந்திருப்போம். அதேபோல் ஒவ்வொரு வாரமும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் கேட்டு வருகிறோம். அதன் அடிப்படையிலே இப்பொழுது கடைசி இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு ரமலானுக்கு பிறகு புதன்கிழமை பயான் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதற்கிடையில் அவசியம் ஏற்படும் போது ரமலான்களிலே நாம் பயான்களை கேட்போம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் ஷாபானுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். ரமலானை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நமது வாழ்நாளின் கடைசி ரமலானாக இந்த ரமலான் ஆகிவிடாமல் இன்னும் பல ரமலானுகளை, இது போன்ற புண்ணியமான பல மாதங்களை நாம் சந்திப்பதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அருமையானவர்களே, ஒவ்வொரு வணக்கங்களிலும் அதை செய்வதற்காக எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிறோம். எந்த வணக்கங்களை செய்வதற்காக எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிறோமோ அதற்கு பலன்களும் நன்மைகளும் நிறைவாக இருக்கிறது.
அந்த அடிப்படையிலே வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதில் என்னென்னவெல்லாம் நாம் அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு முன்கூட்டியே அந்த ரமலானுடைய மாதத்தில் என்னென்ன, எப்படி அந்த ரமலானுடைய அந்த பகல் நேரத்தை நாம் கழிக்க வேண்டும். பகல் பொழுதுகளில் நாம் நோன்பு நோற்றிருப்போம். அதைத் தொடர்ந்து வெறுமனே நோன்பும் ஃபர்லான தொழுகைகள் மாத்திரம்தானா, அல்லது அதிகப்படியான நஃபிலான வணக்கங்களை, சுன்னத்தான வணக்கங்களை நாம் எவ்வளவு செய்ய வேண்டும், அதற்குண்டான முன்கூட்டியே அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடுகளை நாம் யோசித்து தயார் செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய ஃபரலான வணக்கங்களை நாம் எவ்வளவு ஆர்வத்தோடு நாம் செய்ய வேண்டும் என்பதையும் நாம் முன்கூட்டியே யோசிப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. இப்பொழுது நாம் சாதாரணமாக நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைகளிலும் தக்பீர் தஹரீமாவை அடைவதில் நாம் கவனக்குறைவாக இருக்கிறோம். தக்பீர் கட்டி இமாம் ஃபாத்திஹா சூரா ஓதுவதற்கு முன்னால் யார் தக்பீர் கட்டி கொள்கிறாரோ அவருக்குத்தான் அந்த தக்பீர் தஹரீமாவுடைய நன்மை இருக்கு. ஆனால் நமக்கு இப்போ உள்ள நிலைமை என்னென்னா, நம்ம சாதாரணமாக ஒரு ரக்காத்து, ரெண்டு ரக்காத்து, மூணு ரக்காத்து எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம ஜமாத்தில் வந்து சேர்றோம். இன்னும் ஒரு சிலர்லாம் உள்ளே வரும்போது நம்ம ருக்கூவில் இருக்கிறோம். அவங்களுக்கும் அந்த ஜமாத்தினுடைய அந்த நன்மை, இந்த ரக்காத்தினுடைய நன்மை விட்டு போயிடக்கூடாதேங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து ருக்கூலையே வெயிட் பண்ணி அவங்கள தக்பீர் கட்டுறதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் மற்ற காலங்கள். இப்போ ரமலானுடைய நாளில் நம்ம எவ்வளவு ஆர்வத்தோடு ஃபரலான வணக்கங்களில் முன்கூட்டியே நாம் வந்து தக்பீர் தஹரீமாவில் நாம் சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நமது உள்ளத்தில் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக சங்கையான ரமலானை எதிர்பார்த்து காத்திருப்பதில் நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. ரமலானை எதிர்பார்த்து நாம் காத்திருந்து ரமலான் வந்தவுடன் நாம் ஆர்வத்துடன் அமல்களில் ஈடுபடும் போது சுவனத்தில் நமக்கான ஜோடிகள், அல்லாஹு மிகப்பெரிய கிருபையாளன், சுவனத்தில் நமக்கான ஜோடிகளாக இருக்கக்கூடிய ஹூருல் ஈன்களை அல்லாஹு காத்திருக்க செய்கிறார். ரமலான் வருவதற்காக நாம் காத்திருந்தால் சுவனத்தில் ஹூருல் ஈன்கள் நமக்காக காத்திருக்கிறார்கள், நமது வருகைக்காக காத்திருக்கிறார்கள் என்ற ஒரு அருமையான ஒரு ஹதீஸை நாம் பார்க்க முடியுது. ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், லவ் யஅலமுல் இபாது மா ரமலான் லதமன்னத் உம்மதி அன் யகூன ஸனத்து குல்லிஹா.
ரமலானுடைய அந்த பாக்கியத்தை, அதனுடைய அருளை, அதனுடைய உயர்வை, கண்ணியத்தை என் சமூகம் விளங்கி கொண்டால் வருடம் முழுக்க இந்த புனிதமான பரக்கத்தான ரமலானாக இருந்து விடாதா என்று ஆசைப்படுவார்கள், ஏங்குவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொல்லி தந்தேன், பெருமக்கள் ரமலான் வருவதற்கு முன்கூட்டியே அதை அடைவதற்குண்டான துஆவில் ஈடுபட்டு விடுவார்கள். அப்போ இந்த ஹதீஸை சொல்லும்போது ஒரு மனிதர் கால ரஜுலும் மின் ஹுசா அப்படிங்கிற அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், அந்த ரமலானுடைய கண்ணியம் தான் என்ன, அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரமலானுடைய மகத்துவத்தை நாம் விளங்கி கொள்ளும்போது நமக்கு அதனுடைய ஆர்வமும் அந்த பிரியமும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஃபஇதா கான அவ்வலு யௌமின் மின் ரமலான், ரமலானுடைய முதல் நாள் ரமலானை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால், ஹப்பத்திர் ரீஹு மின் தஹ்தில் அர்ஷி, அல்லாஹுவினுடைய அர்ஷுக்கு கீழ் இருக்கக்கூடிய அர்ஷுக்கு கீழ் ஒரு விதமான ஒரு காற்று ஒன்று வீச ஆரம்பிக்கும் ரமலானுடைய முதல் நாளில். ஃபசஃபகத் வரக்குல் ஜன்னா, சுவனத்தினுடைய அந்த காற்றின் காரணமாய் சுவனத்தின் இலைகளெல்லாம் அசைய ஆரம்பித்துவிடும். எனவே ஃபதன்லுரு ஹூருல் ஈன் இலா தாலிக்க, இந்த காற்றையும் அந்த இலை சுவனத்தின் இலைகள் அசையக்கூடிய இந்த காட்சியையும் பார்க்கும்போது ஹூருல் ஈன்கள் அதை பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு அல்லாஹ் எப்படி அழகான ஒரு துவா அந்த ஹூருல் ஈன்கள் நமக்காக வேண்டி எதிர்பார்த்திருக்கிறாங்கிறத இந்த ஹதீஸில் நம்ம பார்க்க முடியும். அந்த ஹூருல் ஈன்கள், அந்த சுவனத்து சிட்டுகள் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்கள். ஃபயகுல்ன, அந்த ஹூருல் ஈன்கள் அந்த பெண்கள் சொல்லித் தருவார்கள், யா ரப்பி இஜஅல் லனா மின் இபாதிக ஃபி ஹாத ஷஹர் அஸ்வாஜன், யா ரப்பே இந்த மாதத்திலே உன்னை இபாதத் செய்யக்கூடிய அடியார்களை எங்களுக்கு ஆக்கு. துகிர்ரு அயுனினா பிஹிம் வ துகிர்ரு அயுனஹும் பினா, இந்த மாதத்தில் உன்னை வணங்கக்கூடிய அந்த அடியார்களை, அந்த பொருத்தம் பெற்ற அந்த மேன்மக்களை, எங்களுக்கு கண்குளிர்ச்சியான அந்த சுவனவாதிகளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவை. நாங்கள் அவர்களுக்கும் அவர்கள் எங்களுக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்குமே, அப்படிப்பட்ட அந்த ஜோடியை எங்களுக்கு சேர்த்துவை என்று அந்த ரமலானுடைய மாதத்திலே அந்த சுவனத்தில் ஹூருல் ஈன்கள், அந்த சுவனத்து பெண்கள் நமக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். ஃபமாமின் அபுதின் யசூமு யௌமம் மின் ரமலான், ரமலானுடைய நாளில் யார் ஒருவர் நோன்பு வைத்திருக்கிறாரோ, இல்லா ஜுவ்விஜ ஜௌஜத்தும் மின் ஹூருன் ஈன், ஹூருல் ஈன்களுடைய அந்த சுவனத்து பெண்களை அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹு மணமுடித்து வைக்கிறான் அப்படிங்கிற அந்த ஹதீஸை பார்க்க முடியுது. இந்த ஹதீஸில் தொடர்ந்து அவங்க சொல்லி வர்றாங்க, அந்த ஹூருல் ஈன்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய அந்த உடையை வர்ணித்து ஹதீஸிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஃபி கீமத்தின் மின் துர்ரத்தின் மிம்மா நஅத்தல்லா. அவங்க வந்து அவங்க ஆடை இருக்குதே, அந்த ஆடை சபஊன ஹுல்லத்துன், 70 அடுக்குகள் கொண்ட ஆடையாக அவர்களுடைய அந்த சுவன பெண்களுடைய ஆடைகள் இருக்கும். அந்த 70 அடுக்கு என்பது ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு விதமான கலர்களில் வண்ணங்களில் இருக்கும். ஒருவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடையை போல் மற்றவருடைய ஆடை இருக்காது. அவருடைய ஆடையினுடைய நிறங்களும் ஒவ்வொரு அடுக்கும் வெவ்வேறு நிறத்தில் இருக்கும். அப்படி என்றால் சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹூருல் ஈன் பெண்களையும் அவர்களுடைய ஆடைகளையும் இந்த உலகத்திலிருந்து நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த புனிதமான ரமலானை வேண்டி ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி அந்த ஹூருல் ஈன்கள் எங்களுடைய ஜோடியை எங்களுக்கு கண்குளிர்ச்சியான ஜோடியாக எங்களுக்கு ஆக்கிவை, யார் இந்த ரமலானை கண்ணியப்படுத்துகிறார்களோ அப்படிப்பட்ட அந்த மக்களை எங்களுக்கு கூட்டாக ஜோடியாக ஆக்குன்னு ஹூருல் ஈன்கள் துஆ செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். ரமலானுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். காத்திருந்து செய்யக்கூடிய அமல்களுக்கு மார்க்கத்திலே நிரம்ப கூலிகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஹதீஸில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஸாலுல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மாதாம ஃபீ முஸல்லாஹு. ஒவ்வொரு தொழுகைகளிலும் நிரந்தரமாக அந்த தொழுகையை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அந்த அடியார்கள், அல்லதி ஸல்லா ஃபீஹி, அந்த தொழுகையை அவர்கள் தொழுவதற்காக வேண்டி முன்கூட்டியே வந்து எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்கள், அவங்க மாலம் யகும் அவு யுஹத்திசு தகூலு அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் ரஹமுஹு. தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு தொழுகை முடிந்து மறு தொழுகை வரை யார் எதிர்பார்த்து இருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி அந்த அவர்கள் இருந்த அந்த இருப்பிலிருந்து எழாமல் அடுத்த வக்து வரைக்கும் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். எதற்கானா ஒரு அமல் செய்வதற்கு முன்னாலேயே அந்த அமலுக்காக வேண்டி நாம் காத்திருக்கிற சமயத்தில் நமக்கு இப்படிப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பெருமக்களுடைய நிலைகள் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், கான சஹாபத்து ரலியல்லாஹு அன்ஹும் யஹ்ருசூன அஷத்துல் ஹிர்ஸ் அலா இஸ்திஅதாதி லி ஷஹ்ரி ரமலான் இஸ்திஅதாதன் ஹகீகியத்தின்.
ரமலானுடைய காலம் வருவதற்கு முன்னாலேயே அதை எதிர்பார்த்தவர்கள் இருப்பார்கள். ஃபயத்தவஜ்ஜஹூன இலல்லாஹி பித்துஆஇ சித்தத்து அஷ்ஹுரின் ஐ யபுலகல்லாஹு ரமலான். ரமலான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், அந்த ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை பாக்கியத்தை எனக்கு கொடு என்று துஆ செய்வார்கள். அதே போன்று சும்ம யதுஊன சித்தத்து அஷ்ஹுரின் உஹ்ரா, அந்த ரமலான் கழிந்ததற்கு பிறகு 6 மாதங்களாக இப்படி துஆ செய்வாங்களாம். ஐயத்த கப்பல மினுஹும் சியாமுஹும் வ தாஅத்துஹும் வ இபாதத்துஹும். அந்த ரமலானுடைய நாட்களில் அவர்கள் செய்த அந்த நன்மைகள், அல்லாஹுக்காக வேண்டி அவர்கள் வழிபட்ட அந்த வழிபாடுகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்று அந்த பெருமக்கள் அல்லாஹுவிடத்திலே துஆ செய்து கொண்டிருப்பார்கள் 6 மாதங்களாக. அப்படின்னா இந்த ரமலானை, வரக்கூடிய ரமலானை நாம் எந்த அளவிற்கு அதை எதிர்பார்த்து நன்மைகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது போன்ற ஹதீஸ்களை எல்லாம் நாம் பார்க்க முடியும். ஹதீஸில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு செய்தியை சொல்கிறாங்க. ஒருவர் ஷஹீதாகி, ஒரு சஹாபி ஷஹீதாகி அவர்கள் போர்க்களத்தில் உயிர் நீத்து வஃபாத்தாகி விடுகிறார்கள். அவருடைய சகோதரர் இன்னொருவர், அண்ணன் ஷஹீதாகி ஒரு வருடம் கழித்து தம்பி சாதாரணமான நிலையில், இயற்கையான நிலையில் அவர் மூத்தாகிறார். ஆனால் இவர்கள் இருவரையும் ஒரு சஹாபி, ஹதீஸிலே வருகிறது, கால உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா அப்படின்னு வருது. இவங்க இந்த 2 பேர்களையுமே கனவுல பார்க்குறாங்க. முதல் சகோதரர் ஷஹீதானாரே அவரையும், இரண்டாவதாக ஒரு வருடம் கழித்து வஃபாத்தா இயற்கையான முறையில் மரணித்த இருவரையும் கனவில் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த ஷஹீதை விட, அல்லாஹ்வினுடைய பாதையில் உயிர் நீத்தவரை விட இயற்கையாக மரணித்த இரண்டாம் அவர் முதலாவதாக சுவனத்தில் நுழைகிறார். இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே வஃபாத்தான இரு சகோதரர்களை நான் பார்த்தேன். பார்க்கும்போது இயற்கையாக மரித்த அவர் முதலாவதாக சுவனத்தில் நுழைகிறார். இதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? அலைஸ கது சாம பஅதஹு ரமலான் வஸல்லா சித்தத ஆலாஃபி ரகாத்தின்.
ஷஹீதாகி வஃபாத்தாகி இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மரித்த இந்த சகோதரர் அதற்கு அடுத்து ஒரு ரமலானை அவர் அடைந்திருக்கிறார். அந்த ரமலான் ஒன்று போதாதா அவருடைய உயர்வுக்கு? அதேபோல் அவர் வருடம் முழுக்க 6000 ரக்காத்துகளை தொழுதிருக்கிறார். எனவேதான் அவர் முதலாவதாக சுவனத்தில் நுழைகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட காட்சிக்கு விளக்கம் சொன்னாங்க. அப்படின்னா ஒரு வருடம் நமது ஆயுளில் ரமலானை அடைவது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளணும். நம்ம சாதாரணமாக நம்ம வயசு, நம்ம சின்ன வயசாக இருக்கிறோம், அடுத்த அடுத்து நம்ம ரமலானை சந்திக்கிறோம்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் ஒரு வருடம் ரமலானை அடைவது என்பது நமக்கான பெரும் பாக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி ரமலானுக்கு முன்கூட்டியே நாம் தயாராக வேண்டும். ரமலானுடைய காலத்தில் நம்ம எந்த வேலைகளையுமே பார்க்கக்கூடாது. குறிப்பாக நமது குடும்பங்கள் இருக்கு இல்லையா, ஊரில் நம்ம குடும்பங்கள் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் ரமலான் வருவதற்கு முன்னாலேயே அந்த ரமலான் முடிந்து வரக்கூடிய அந்த பெருநாளுக்குண்டான உடைகளை எல்லாம் முன்கூட்டியே வாங்கி தயார் செய்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இதுதான் பெரிய மிஸ்டேக்கே. பெருநாள் ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி ரமலான் முழுக்க நமது உம்மத் செலவு செய்யுது. ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கு ஒருவருக்கா ட்ரெஸ் எடுக்கிறது. இன்னைக்கு வாப்பாக்கு, இன்னைக்கு உம்மாக்கு, இன்னைக்கு மனைவிக்கு, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு. நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு அந்த பகல் காலத்தை முழுக்க அந்த பெருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வேண்டி மட்டுமே நம்ம கழிக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். நம்ம உயர்ந்த இந்த பாக்கியமான ரமலானை அடைவதற்காக வேண்டி நம்ம எவ்வளவு துவா செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த ரமலான் அடைந்ததற்கு பிறகு அதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்காம, நன்மையில செய்யறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்காம, நம்ம வீணான காரியங்களில் நம்முடைய அலைச்சல்கள், நமது சிரமங்களை, நம் வைத்திருக்கக்கூடிய அந்த நோன்பை நாம் வருத்தி கொள்வது. அதாவது நோன்பு வச்ச நிலையில நம்ம மற்ற சிரமமான காரியங்களை செய்யும் போது நம்முடைய நோன்பை, நாம் வைத்திருக்கக்கூடிய நோன்பை நாமே சிரமப்படுத்திக் கொள்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு இதுக்காக வேண்டி முன்கூட்டியே தயாராக இருக்கிறாங்க. அந்த ரமலானுடைய மாதத்தில் 30 நோன்புகளையும் ஆரோக்கியத்தோடு நாம் நோக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இதன் தஸஃப ஷஅபான் ஃபலா தஸூமு இதா இன்தஸஃப நிஸ்ஃபு ஷஅபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய 15வது அன்னைக்கு நம்ம பராத் நோன்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த பராத்துக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுருவாங்களாம். அது வரைக்கும் தொடர்ந்து நோன்பு வச்சவங்க அந்த கடைசி 15 நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விட்டுட்டு இதுக்கடுத்து ரமலானுடைய மாதம் நம்ம நோன்பு வைக்கணும், அதுதான் ஃபரலான நோன்பு, அதில் நமக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த 15 நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேப் விட்டுருவாங்க.
அப்போ அதுக்காக வேண்டி அந்த ரமலானுக்காக வேண்டி அவங்க எவ்வளவு எதிர்பார்த்திருக்கிறாங்க. அதே போல் அந்த ரமலானை அடைந்து அதில் கடைசி 10 அடைந்து விட்டால், 3 10 அப்படிதானே? முதல் 10 ரஹ்மத்துடைய 10, ரமலானுடைய முதல் 10 ரஹ்மத்துடைய 10, இரண்டாவது 10 மகஃபிரத்துடைய 10, மூணாவது 10 இத்துக்கும் மினன்னார், நரகத்தை விட்டும் விடுதலையாகக்கூடிய 10 அப்படின்னு சொல்லி ஹதீஸில் நம்ம பார்க்க முடியும். எனவே முதல் பத்தில் ரமலானுடைய முதல் 10 நாட்களில் அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை எனக்கு தருவாயாக, உன்னுடைய ரஹ்மத்தில் நீ ரஹ்மத் செய்யப்பட்ட அந்த மேன்மக்களில் என்னையும் சேர்த்து கொள்வாயாக என்று நாம் அதிகம் அதிகமாக முதல் 10 நாட்களில் நாம் துஆ செய்கிறோம். அதே போன்று இரண்டாவது 10 நாட்களில் அல்லாஹ் மக்ஃபில்லனா துனூபனா யா கஃபார் அப்படின்னு நம்ம துஆ செய்கிறோம். யா அல்லாஹ் உன்னிடத்திலே நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறோம், என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக அன்று பிறந்த பாலகர்களாக எங்களை பரிசுத்தப்படுத்து அப்படின்னு நம்ம இரண்டாவது 10 நாட்கள் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மூன்றாவது 10 நாட்கள் நரகத்தின் விடுதலை சம்பந்தமாக கேட்கும். அப்போ ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ரு, கடைசி 10 இரவை பெருமானா 10 நாட்களை அடைந்து விட்டால் சுத்த மிஅஸாரஹு, தன்னுடைய ஆடையெல்லாம் இறுக்கி கட்டி கொண்டு வ யஹ்யா லைலஹு வ ஐகல அஹ்லஹு, அவங்க தன்னுடைய இரவுகளையெல்லாம் ஹயாத்தாக ஆக்க ஆரம்பிச்சிருவாங்க, இரவு தூங்குறத விட்டுருவாங்க. அதேபோல் தன்னுடைய வீட்டு மக்களையும் அவர்கள் இரவில் முழித்து அமல் செய்ய வேண்டும், நஃபிலான வணக்கங்களில் ஈடுபட வேண்டும் என்று தன்னுடைய வீட்டார்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. அப்படின்னா அந்த ரமலானுடைய ஒவ்வொரு நாளையும் எப்படி கழிக்கணும்னு நம்ம அந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். அறியாமை காலத்துல கானன் நாசு மினல் அரபி லா எத்தஜிரூன ஃபி ஐயாமில் ஹஜ்ஜி, அரபுகள் அறியாமை காலத்துல இருந்த அந்த அரபுகள் கூட அந்த ஹஜ்ஜினுடைய மாதம் வந்துருச்சுன்னா இது நன்மை செய்யக்கூடிய மாதம் என்பதற்காக வேண்டியே தன்னுடைய எல்லா விதமான சண்டை சச்சரவுகள் அனைத்தையுமே விட்டுருவாங்களாம். முழுக்க முழுக்க இது நன்மைக்கு மட்டுமே செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்படின்னா அதை விட மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ரமலானை நாம் எவ்வளவு கவனத்தோடு நாம் செலவழிக்க வேண்டும். கூடுமானவற்றில் தராவி தொழுகைகள் நாம் தொழுகிறோம், 20 ரக்காத்துகள் நாம் தொடர்ந்து தொழுகிறோம். 20 ரக்கா தொழும்போது ஏனோ தானோ என்று எங்கேயோ சிந்தனையை வச்சுக்கிட்டு நம்ம நின்றாம குர்ஆனை செவிதாழ்த்தி கேட்பதில் நாம் மிகுந்த கவனத்தோடும் ஆர்வத்தோடும் இன்பத்தோடும் நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். இதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது, குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் தராவி தொழுகையிலோ அல்லது குர்ஆன் ஓதும் போது நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் அதை வாய் மூடி அமைதியாக இருந்து நீங்கள் குர்ஆனை கவனத்தோடு நீங்கள் செவிமடுத்து கேளுங்கள். அப்படி கேட்டீங்கன்னா லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரப்பினுடைய அந்த ரஹ்மத்தை பெற்றவர்களாக ஆகுவீர்கள் என்பது குர்ஆனுடைய வாக்காக இருக்கு. எனவே அந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓதுறதுக்கு முயற்சிக்கணும். வருஷம் முழுக்க நம்ம குர்ஆனை திறக்கவே இல்லை. இந்த ரமலானுடைய மாசத்துலையாவது குர்ஆனை திறந்து நம்ம ஓதுறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். குர்ஆனை ஓதவே தெரியலையா, ஒவ்வொரு வாரமும் நம்ம ஓதுற யாசீன் சுறாவையாவது டெய்லிக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு யாசீனோ ரெண்டு யாசீனோ மூணு யாசீனோ யாசீனையாவது ஓதணும். எப்போ எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்தாதான் நம்ம யாசீன் ஓதுவோம்னு வேலைக்கிழமை எதிர்பார்த்துக்கிட்டோ அல்லது 27 அன்னைக்கு அதுக்காக வேண்டி மட்டுமே எதிர்பார்த்துருக்கக்கூடாது. நம்மளா ஒவ்வொரு நேரமும் ஆர்வத்தோடு அந்த யாசீன் சுறாவை எடுத்து நாம் ரமலானில் ஒவ்வொரு ரமலானிலும் ஒவ்வொரு நாளும் நாம் ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்மளா ஏதாவது செய்யணுமா இல்லையாங்க? தள்ளி தள்ளிக்கிட்டேவா இருக்க முடியும்? நீங்களா ஏதாவது எடுத்து நம்ம ஓதுறதுக்கு நம்ம பயிற்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஹதீஸில் நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி நாம் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவதின் மூலம் ரப்பினுடைய மேலான ரஹ்மத்தை நாம் பெற முடியும். குர்ஆனுடைய வசனங்களை ஒவ்வொரு நாளைக்கும் ஓத தெரிஞ்சவர்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு ஜுசுகள் அல்லது அரை ஜுசுகள், கா ஜுசு, குறைஞ்சது ஒரு ஜுசுவாவது நம்ம ஓதணும். ரமலானுடைய நாட்களில் ஒரு குர்ஆனையாவது நம்ம முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் அந்த ஒரு மாசத்துல ஒரு குர்ஆனையாவது முடிக்கணும் ஓத தெரிஞ்சவங்களா இருந்தா. நம்ம வீட்லையும் குர்ஆன் ஓதணுங்கிற அந்த ஆர்வத்தை நம்ம ஏற்படுத்தணும். ஏனோ தானோன்னு நம்ம செல்ல பார்த்துக்கிட்டே நம்மளுடைய ரமலானுடைய பகல் பொழுதுகள் நமது பிள்ளைகளுடைய நேரங்களில் நாம் கழிந்துவிடக்கூடாது என்பதை நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நன்மக்களாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்ல அமல்களை, ரப்புக்கு பொருத்தமான அமல்களை செய்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வரக்கூடிய ரமலானை முழுமையாக அடைந்தவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் நமது பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நரகத்தை விட்டும் விடுதலை செய்யப்பட்டவர்களாக நம்மையும் நமக்கு முன் சென்ற நமது பெற்றோர்கள் நமது முன்னோர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அவர்களுடைய காலத்தில் அவர்கள் அடைந்த அந்த ரமலானில் அவர்கள் செய்த அந்த நன்மைகளை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹு தன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹ் அவர்களை கபூல் செய்தருள்வானாக. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. 30 நோன்புகளையும் விடாமல் பேணுதலோடும் இன்பத்தோடும் நோற்பதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இரவு நேரங்களில் நின்று தொழுகுவதற்கும் இன்பத்தோடும் மன ஓர்மையோடும் நின்று தொழுகுவதற்கும் உண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் மற்ற எந்த விதமான தீய பழக்கங்களும் தீய செயல்களும் சிந்தனைகளும் நமது உள்ளங்களில் ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை முழுமையாக பாதுகாத்தருள் புரிவானாக. நமது உள்ளங்களில் இன்னும் வெளி சொல்ல முடியாத என்னென்ன தேவைகள் ஹாஜத்துகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா தேவைகளையும் அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.